கூலி பன்னெண்டாயிரம், மூணு இன்ஜின் ஆயில் மாற்றினது முப்பத்தி ரெண்டாயிரம்.
என்னடா அந்த எம்னேஸ்வரர் எலெக்ஷன் ஜெயிச்சிட்டானா? கவுன்சிலர் ஆகிட்டான். இப்போ நமக்கு பழைய மாதிரிலாம் கூட முடியாது.
டேய் கிறுக்காதடா, ஒழுங்கா எழுதுறா.
சரி, நாத்தியை ஞாபகப்படுத்து. ஒரு தாலி ஒரு மாலை போட்டோம்னா என்ன வேலை நடக்கும்.
லோட் மேனுக்கு ஒரு அறுபதாயிரம், அதுவும் ஒழுங்கா கணக்கில் எழுதுறா.
அண்ணா வணக்கண்ணா.
ஏழாலே பூரா என் தலையிலே போட்டுருக்காங்க. உங்களை பிடிச்சிக்கிட்டு அந்த வேலையை நீங்கள் பாருங்க.
சேகரண்ணா அமுச்சு விட்டாப்புல.
அதை ஃபஸ்ட்டு புதுவிதமாக
ஹார்பரில் ஸ்கிராப்பு டெண்டர் வருது இல்லைங்கண்ணா, நீங்கள் எடுத்தது போக மிச்சம் மீதி எதாக இருந்ததுன்னா அண்ணனும் எடுக்கணும்னு பிரியப்படுறாப்புல.
ஆ சரி, பாரு பாரு பாரு. ஏய், நான் அப்புறம் பேசுகிறேன்டா.
ஓ குமார் அண்ணா, அண்ணா வணக்கண்ணா. அது ஒன்றும் இல்லைண்ணா, ஹார்பரில் ஏசி ஒரு டெண்டர் வருது இல்லைங்கண்ணா, அதை நம்ம சைதாப்பேட்டை சேகரண்ணனும் எடுக்கலான்னு பிரியப்படுறாப்புல.
என்னடா?
நீங்கள் ஓகே நீங்கண்ணா.
உமர் நிறுத்துறா, அறிவில்ல, சின்ன பசங்களை போட்டு அடிச்சுக்கணும்.
நானா பேசலான்னு வந்து அடிக்கிற?
ஏய், எங்கே வந்து என்னடா பேச? தண்டரு கிண்டருன்னு தலையை திரும்பி தூக்கி போட்டு போயினே இருப்பேன். என்ன சீன் போட்டு காட்டுறியா? போட
சரிண்ணா. ஏய் வாங்கடா போகலாம்.
போட, வந்துட்டானு பேசுறது.
டேய் நீ எழுதுற.
நீ உருப்பிட மாட்ட.
ஆமாண்டா, உன் வீட்டு பிரச்சனைக்கு ஆனா ஒன்னு அப்பப்ப ஸ்டேஷனுக்கு போயிட்டு வரேன் பாரு. நான் எங்க இருந்து உருப்பிடுவேன்? உருப்படாம தான் போவேன். ம், வீட்டில எல்லாம் சௌக்கியங்களா?
நல்லா இருக்காங்க சார் எல்லாரும். இதில் ஒன்று.
எவ்வளோ நாள் தான் இந்த ஏசுவாசியே பார்த்துன்னு இருக்கிறது? ஆ,
என்ன சார் பண்ணுறது? இங்கே ஒன்று போட்டு.
கொஞ்சம் அந்த ஜிசோஸும் கவனிக்கிறது.
எங்கே சார்? இதில் ஒரு சைன் பண்ணுங்க. ஜிசிஓஸ் எல்லாம் மல்டிநேஷனல் கம்பெனிக்காரனே ஒருத்தன் ஒருத்தன் டாமினேட் பண்ணிட்டு இருக்கான் சார்.
ம், எவ்வளோ போகும்?
அது மில்லியன்ஸ் ட்ரில்லியன்ஸ்னு போயிட்டுருக்கு சார். நம்மளாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. Thank you sir.
கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
என்னால் முடிஞ்சது செய்கிறேன் சார்.
ஆ நல்லது.
வரேன் சார்.
சார் வரேன் சார்.
ஓத்த. ஏய் உமரே,
என்ன
ஏய் இந்த சேகர் ஃபோன் பண்ணி அவன் உயிரை எடுக்கிறான்டா.
என்னண்ணா?
மதி பாரு, மேலே போட சொல்கிறான்.
சரிண்ணா. ஏய் தூக்கி போடுடா மேலே.
ஏய் இந்த சேகர் ஃபோன் பண்ணி அவன் உயிரை எடுக்கிறான்டா.
என்னவா அவனுக்கு?
நம்ம ஏசிஓஎஸ் டெண்டர் எடுத்தோம் இல்ல, அதில் அதான் மீதி இருந்தாலும் அவன் பார்த்துக்கிறானா? என்ன சொல்ற?
அப்படியா? ஏன்னா கோயில் விசேஷம்னா வர சொல்லு. கூழ் ஊற்றுறதுக்கு உண்டிகள் குளிக்கணும் வந்தான்னு வச்சுக்க, ஐம்பது நூறை போட்டு அனுப்பு. அதை விட்டு அவன்கிட்ட போய் வள வள வளன்னு பேசினுக்கிற. ஓவராக போனான்னு வச்சுக்க, தூக்கி போட்டு பொச்சிட்டு ஒன்றுமே திரா பண்ணிடுவேன்.
ஏய் அது கேட்டால் எவ்வளோ கோவப்படுற?
என்ன கோவப்படுறேன்? ஏய் வேலையை பாருடா.
ஏய் பேசுறத வேடிக்கை பார்த்துன்னு வேலையை பாருங்கடா. எல்லாம் ஒரே மாதிரி மட்டமா போடுறா.
சரி சரி விட்றா, எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். உனக்கு ஏதாவது வேணுமா?
தூக்கி போடுறா.
எனக்கு எதுவும் வேணா, நீ கிளம்பு ஃபஸ்ட்டு.
நீ பாட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிற, அவனுங்கெல்லாம் வேலை செய்கிறானுங்க.
சரி போடா, பட்டி கிடந்து
ஏய்
அட
சார்.
நீங்கள் சாப்பிட போங்கடா.
ஆ சரிண்ணா.
டேய் நீங்களும் சாப்பிடுங்க.
ஏய் எல்லாம் வாங்கடா. டேய்.
ஏய் நான் வரேன்டா.
போ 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 போ, அவன் காலில் போய் விழுந்து கும்பிடு. சும்மா ட்ரௌசர் போட்ட பசங்களாம் வளர்த்து விட்டு இப்போ குத்துது குறையுதுன்னு சொல்லி எப்போ பாரு குறைச்சி குத்து.
நோ, ஒரு வாய் சாப்பிட்டு போலாம் வாண்ணே.
தண்ணி இருக்கா பிரகாஷ்?
பதினஞ்சு வருஷமா என்னை மீறி யாரும் இல்லைன்னு நினைச்சேன்டா. நேத்து பேஞ்ச மழைக்கு பூத்த நாத்து இல்ல அது. சேகருக்கு சாவுனா நான் தெரியணும்டா.
என்ன உன்னாண்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு செய்யலான்னு தான் இருந்தேன். நீ விட்ணா.
வின்சென்ட்டு,
என்ன?
அவன் சாவு கோராமையா இருக்கணும்டா. என்ன முடிஞ்சிருச்சா?
அண்ணா சேகர் பையன் எஸ்கேப் ஆயிட்டானா?
என்னடா சொல்ற?
ஐயோ அண்ணா, நீ கொஞ்சம் உஷாரா இருந்துங்கண்ணா. அண்ணா அண்ணா கேக்குதா? அண்ணா அண்ணா.
உட்காருண்ணா. நம்ம ஆட்டுக்கு என் பொழவு பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா நான் உரசி பார்க்குற?
உமர் யாருன்னு தெரியுமா சேகர்? என் கூட பத்து வருஷமா தொழில் பார்த்தான்டா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரதனை ஒருத்தனை சாக புழைக்க அடிச்ச எம்எல்ஏ மூர்த்தி புண்ணியம் கட்டிக்கிட்டான். ஒரே வருஷம் சிலோன்லேருந்து பவுடர் முதல் கொண்டு ஹார்பர்லேருந்து சரக்கு இறக்குற வரைக்கும் எல்லாத்துலேயும் கையை வச்சுட்டேன். இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா சேகர்?
வயசாயிடுச்சு இல்லைண்ணா, ஒதுங்க. பேரம்பேத்தியெல்லாம் எடுத்துட்ட, விளாட்டை வீட்டில் வச்சுக்க.
குத்தி போட்டுருவேன்.
என்ன மிரட்டுறியா சேகர்? என்ன செஞ்சுட்டு இங்கேருந்து மூசா வெளியே போயிடுறா நீ? இன்னைக்கு நான் நினைச்ச பத்து பேரெல்லாம் அடிச்சு சமாளிக்க முடியேன்டா. தம்மாத்த பையன் நீ ஏண்டா வர சைலா வண்டி கொண்டி செல்ல வாடா.
நான் கோவப்படுத்தாதண்ணா.
என்ன என்ன எங்க பட்டாங்க?
சேகரை தொட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், கை ஒன்று துண்டா போயிடுச்சுன்னு ஊர் ஊரா போய் சொல்லு.
வா சேகர்,
அண்ணா என்னென்ன அவசரம் வர சொன்னீங்க?
உன்னைத்தான் தேடிட்டு இருந்தேன்.
சொல்லுங்கண்ணா.
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சமாச்சாரம்.
என்ன சேகர், ஹார்பர்லேருந்து ஒரு சர கூட உன்னை கேட்காம வெளியே போகிறது இல்லையாமே? ஆ, இந்த கையில் அதை வெங்கடேசன்ல அவன் தான் சொன்னான்.
ஆட, எது எப்படி போனா என்ன, மாசானா கரெக்டாக உங்க கல்லா நரம்புதில்ல. விடுங்க எஸ்பி சார், சும்மா.
நீங்கள் சொல்லுங்கண்ணா.
ஒன்றும் இல்லை, நம்ம ஷியாமலா சேட்டு பொண்ணுக்கு அடுத்த வாரம் கல்யாணம். இப்ப பொண்ணு வீட்டில் இல்லை, கார் டிரைவரோட ஓடி போயிட்டாயா.
ஏன் எஸ்பி சார் ஏதாவது செய்யலாமே?
யோ, பொண்ணு சமாச்சாரம் ஐயா, அடுத்த வாரம் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்போ போய் எஃப்ஐஆர் அது இதுன்னு ம் சரி வராதியா.
என்னென்ன பண்ணலாம்?
அவனை சாவச்சு போடு சேகர், அவனை சாவச்சு போட்டுரு. என் பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்லி அவளை ஏமாத்தி கூட்டின்னு போயிட்டான் சேகர். என்ன பணம் கேட்டு பிளாக்மெயில் பண்றான் சேகர். எனக்கு ஒரே பொண்ணு சேகர்.
ஆள் எப்படி இருப்பான்?
यही है इंदा सेकर, यही है वो हरामी। मेरे एक ही बेटी है, इसका मार डालो। एक ही बेटी है सेकर, घर पे कोई नहीं खा रहा, दुकान नहीं खोला।
ஏய்
எவ்வளோக்கா?
எண்பத்தி ஏழு ரூபா.
சில்லற இருக்கா?
ம் ம் எல்லாம் ஐநூறுரூவாயை கொடுத்தா நான் எங்கே இந்த சில்லறைக்கு போகிறது?
அண்ணா பார்ட்டி எஸ்ஸா வராண்ணா, செய்யலாமண்ணா?
ம் போட்டு விடு மாறா. ம்
ஏ, யாரும் பாத்துரல?
இல்லை இல்லை, சாப்பிடு.
எப்ப தாலி கட்டுவ?
ஆ கட்டலாம் கட்டலாம், முதல்ல சாப்பிடு.
இல்லடா, நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. நாளை பின்ன ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னு வச்சுக்கோயேன். என்ன என்னன்னு சொல்லு, என்னன்னு கேக்குறல. ஏய்,
யாரது? யாரு யாரது யாரது யாரதுன்னு கேட்கறல்ல?
யாரு யாரு ஏ யாரு?
டேய் வேணா சேகரே,
அவனை புடி மாறா.
டேய்
ஏய் வாசே, தூக்கி வண்டியில் போடுறா.
அண்ணா சரிண்ணா.
ஏண்டா சேட்டு வண்டி ஓட்டுறதுக்கு தானே சம்பளம் கொடுக்குறேன், அவன் பொண்ணை ஓடியாந்துருக்க.
அதுக்கு என்ன பண்ண போற? அடிக்க போறியா? என்ன அஞ்சடி அடிப்பியா? பத்து அடி அடிப்பியா? எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவேன். சேட்டுக்கிட்ட ஐம்பது லட்ச ரூபா பேசிக்கிறேன், அடிச்சுக்கோ. அடி அடி அட்ரா அடி அடி அடி.
ஹேய், ஏதோ வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். ஆ சீடி எங்கடா?
சரி, நான் எல்லாத்தையும் சேஃப்டி பண்ணிட்டேன். உன்னால் ஒன்றும் பிடுங்க முடியாது, ஆட்ட கூட முடியாது. நான் மட்டும் கண்ணை காமிச்சேன்னு வை, எல்லாம் அப்படியே இன்டர்நெட் போடும். சரி, இப்பயும் ஒன்றும் கெட்டு போயிடல. சேட்டை ஒழுங்காக துட்டை கொடுத்துட்டு பொண்ணை மூட்டுன்னு போக சொல்லு. அப்புறம் சவுகாரப்பட்டு சேப்பா ஒரு பையனை பார்த்து ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணிக்க சொல்ல. நான் குறுக்கால வரலப்பா, நான் ஏதோ எனக்கு கிடைக்கிற காசை வச்சுக்கின்னு கூட கொஞ்சம் குடிச்சுன்னு வாழ்ந்துன்னு போகிறேன். என்ன சொல்கிற சேரு?